நவராத்திரி விரதத்தில் ஒன்பது நாளும் அம்மனை எவ்வாறு அலங்காரம் செய்ய வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நவராத்திரி விரதம் முழுக்க முழுக்க பெண்மைக்குரிய விரதமாக பார்க்கப்படுகிறது. நவம் என்ற சொல்லுக்கு ஒன்பது என்றும் புதியது என்றும் இரண்டு பொருள்கள் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் புதிது புதிதாக இந்த விழா ஆண்டுதோறும் மாற்றங்களுடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதை அனுசரித்த முன்னோர்கள் நவராத்திரி என்று பெயர் சூட்டியுள்ளனர். ஒரு நாளை பகல் இரவு என பிரிப்பார்கள். பகல் பாதி சிவபெருமானின் அம்சம், இரவு பாதி பராசக்தியின் அம்சம். எனவே தேவியை கொண்டாடுவதற்கு ஏற்ற நேரம் இரவு காலம். பகலில் உயிர் தெழுந்த உயிர்களை இரவு வடிவான தேவி அமைதியாக உறங்கச் செய்து தாலாட்டுகிறாள் என்பது நம்பிக்கை. நவராத்திரியை ஒன்பது நாட்கள் கொண்டாடுவதற்கான காரணத்தை புராணங்கள் சொல்கின்றன. மது, கைடபர், சண்டன், முண்டன் மற்றும் மகிஷாசுரன் போன்ற அசுரர்களை அழிப்பதற்காக ஒன்பது நாட்கள் விரதமிருந்து பராசக்தியிடம் தேவர்கள் துதித்தார்கள். ராவணனை வதம் செய்ய புறப்பட்ட ராமர் வெற்றிக்காக தேவியை வழிபாடு செய்ததாகவும், இதனால் நவராத்திரியின் ஒன்பது நாட்களிலும் தேவியை ஒன்பது வடிவங்களிலும் வணங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த ஒன்பது நாட்களும் எவ்வாறு தேவியை அலங்காரம் செய்ய வேண்டும், வழிபட வேண்டும் என்பது பற்றி பார்ப்போம். முதல் நாள் முதல் நாளன்று சக்தியை மகேஸ்வரி வடிவமாக, அதாவது மது, கைடபர் என்ற அசுரர்களை வதம் செய்வது போல அலங்காரம் செய்ய வேண்டும். இந்த நாளில் கன்னி பூஜை செய்யும் போது இரண்டு வயது சிறுமியை குமாரி எனும் அம்பிகையாக பாவித்து வணங்க வேண்டும். இந்நாளில் அரிசி மா கோலம் அல்லது பொட்டுக்கோலம் போடுவது சிறந்தது. அதே போன்று மல்லிகை, செவ்வரளி, வில்வ மாலைகளை அணிவிக்கலாம். வெண்பொங்கல், சுண்டல், பழம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், மொச்சை பருப்பு வடை ஆகியவற்றை முதல் நாளில் அம்பிகைக்கு நைவேத்தியமாக படைக்கலாமா. அதே போன்று இந்நாளின் வழிபாட்டின் பலனாக செல்வ வளம் பெருகுதல், தீர்க்க ஆயுள் கிடைத்தல் போன்றன இருக்கின்றன. இரண்டாம் நாள் அலங்காரமாக ராஜராஜேஸ்வரி திகழ்கிறாள். மகிஷாசுரனை வதம் செய்வது போல இந்த அலங்காரம் இருக்கும். மூன்று வயது சிறுமியை கௌமாரியாக பாவித்து கன்னி பூஜை செய்து வழிபட வேண்டும். கோதுமை மாவில் கோலம் போட வேண்டும். துளசி, சாமந்தி, சம்பங்கி மாலை அணிவிக்க வேண்டும். தயிர் வடை, வேர்க்கடலை, சுண்டல், எள் சாதம், புளியோதரை போன்றவற்றை நைவேத்தியங்களாக படைப்பர்.
இந்த நாளில் அம்மனை வழிபாடு செய்தால் நோய் தீரும், ஆரோக்கியம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. மூன்றாம் நாள் அலங்காரம் வராகி அம்மன், அதாவது பன்றி முகம் கொண்டவளாக அம்பிகையை அலங்கரிக்க வேண்டும். நான்கு வயது சிறுமியை அம்பிகையாக பாவித்து கன்னி பூஜை செய்ய வேண்டும். மலர்கோலம் போட வேண்டும். இந்த மூன்றாவது நாளில் செண்பக மலர் மாலையை அம்பிகைக்கு அணிவிப்பது சிறப்பு. அதே போன்று கோதுமை பொங்கல், சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல் போன்றவற்றை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். இந்த மூன்றாம் நாள் வழிபாட்டின் பலனாக குறையில்லாத வாழ்வு அமைவதாக நம்பப்படுகிறது. தொடர்ந்து நான்காம் நாள் மகாலட்சுமி சிம்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் அம்பிகையை அலங்கரிப்பார்கள். ஐந்து வயது சிறுமியை ரோஹிணியாக பூஜிப்பார்கள். அட்சதை கோலம் போடுவார்கள். செந்தாமரை, ரோஜா மலர்களிலான மாலையை அம்பிகைக்கு அணிவிப்பர். அவல், கேசரி, பால், பாயாசம், கற்கண்டு சாதம், பட்டாணி சுண்டல் போன்றவற்றை நைவேத்தியமாக படைப்பார்கள். இந்த நான்காம் நாள் வேண்டுதலின் பலனாக கடன் தொல்லை நீங்குகிறதாக நம்பப்படுகிறது. ஐந்தாம் நாள் மோகினி வடிவத்தில் அம்பிகை அலங்கரிக்கப்படுவாள். ஆறு வயது சிறுமியை வைஷ்ணவியாக வழிபடுவார்கள். கன்னி பூஜை செய்து கடலை மாவில் கோலம் போடுவார்கள். மறிக்கொழுந்து மாலை, கதம்ப மாலையை அம்பிகைக்கு சாற்றுவர். பால் சாதம், பூம்பருப்பு சுண்டல், பாயாசம், சர்க்கரை பொங்கல் ஆகியவை நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது ஐந்தாம் நாளில். இந்த நாளின் பலனாக எங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஆறாம் நாள் சண்டிகா தேவி, அதாவது பாம்பு ஆசனத்தில் வீற்றிருப்பது போல சக்தியை அலங்கரிப்பர். ஏழு வயது சிறுமியை காளிகாம்பாளாக எண்ணி வழிபடுவார்கள். கடலை மாக்கோலம் போடுவார்கள். மறிக்கொழுந்து, செம்பருத்தி, சம்பங்கி மாலையை அம்பிகைக்கு அணிவிப்பார்கள். தேங்காய் சாதம், பழவகை, பாசிப்பயறு என்பவை அன்றைய நைவேத்தியங்கள். வழிபாட்டின் பலன்களாக கவலை தீர்தல், வழக்கில் வெற்றி கிடைத்தல் என்பன இருக்கின்றது. ஏழாம் நாள் சாம்பவியான துர்க்கை பீடத்தில் அமர்ந்திருப்பது போல அலங்கரிக்க வேண்டும். எட்டு வயது சிறுமியை பிராக்மியாக நினைத்து வழிபடுவர். மலர்கோலம் போடுவார்கள். மல்லிகை, முல்லை மாலையை அணிவிப்பார்கள் அம்பிகைக்கு. எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், கொண்டைக்கடலை சுண்டல், முந்திரி பாயாசம், புட்டு ஆகியவற்றை இந்த ஏழாம் நாளன்று படைப்பார்கள். விரும்பிய வரம் கிடைக்கும் என்பது இந்த நாளின் பலனாக இருக்கின்றது. எட்டாம் நாள் நரசிம்மதாரிணி சிங்க முகத்துடன் அலங்கரிக்கப்படுகிறாள். ஒன்பது வயது சிறுமியை கௌரியாக வணங்குவார்கள்.
கோலம் தாமரை மலர் கோலம். வெண்தாமரை சம்பங்கி மாலையை அணிவிப்பார்கள். பால் சாதம், தேங்காய் சாதம், புளியோதரை, மொச்சை ஆகியவை நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது இந்த எட்டாம் நாளில். இந்த நாளில் நாங்கள் அம்பிகையை வழிபடும் போது பிள்ளைகள் நல்ல பழக்கங்களுடன் வளர்வார்கள் என்பது நம்பிக்கை. அடுத்து ஒன்பதாம் நாள் பரமேஸ்வரி திரிசூலம் ஏந்தியது போல அலங்கரிக்கப்படுகிறாள். பத்து வயது சிறுமியை சாமுண்டியாக வழிபடுவார்கள். வாசனை பொடி கோலத்தை போடுவார்கள். துளசி, மல்லிகை, பிச்சி, தாமரை, மறிக்குழுந்து ஆகிய மலர்களில் மாலை அணிவிப்பார்கள். உளுந்து வடை, சர்க்கரை பொங்கல், எள் சேர்ந்த பாயாசம், கேசரி, எள் உருண்டை ஆகியவை இந்த நாளில் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. வழிபாட்டின் பலனாக குடும்பமும் நாடும் நல்வாழ்வு பெறும் என்பது நம்பிக்கை. பத்தாம் நாள் விஜயதசமி. அலங்காரம் விஜயா என்ற பார்வதியின் ஸ்தூல வடிவம். மலர்கோலம் போடுவார்கள். பலவித மலர் மாலைகளை அம்மனுக்கு சாற்றுவார்கள். பால் பாயசம், இனிப்பு வகைகள், சித்ரா அன்னம் போன்றவை நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. இந்த நாளில் நாங்கள் சக்தியை வழிபடும் போது சகல சௌபாக்கியமும் எங்களுக்கு கிடைக்கும் அப்படி என்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.